வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியின் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்களே, இதுவரையும் எங்களோடு நீங்கள் இணையவில்லை என்றால் இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள. தொடர்ச்சியான மழை காரணமாக மரக்கறிகளின் விலை அதிகரிக்கக்கூடும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளம் காரணமாக பயிர்களுக்கான சேதம் மற்றும் மரக்கறிகளை கொண்டு செல்வதில் உள்ள சிரமங்கள் காரணமாக அடுத்த சில நாட்களில் மரக்கறிகளின் விலை அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய நிலவரப்படி சந்தையில் மரக்கறிகளின் விலை நானூறு ரூபாயை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் உடனடியாக அறிவிக்க தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு ஒன்று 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 ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக பாதிப்புகள் தொடர்பில் அறிவிக்க முடியும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஆறுகளை அண்டிய தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு அவர்களுக்கான நிவாரண சேவைகளை வழங்குவதற்காக இராணுவத்தினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சு மற்றும் இராணுவ தளபதியின் பணிப்புரைக்கு அமைய அவர்கள் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கை எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலம் வரையில் அமலில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நபரொருவரினால் தீ வைக்கப்பட்டு தீக்காயங்களுக்குள்ளான குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சாவகச்சேரியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான இரத்தின வடிவேல் பவானி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் குறித்த குடும்ப பெண்ணை ஆணொருவர் உந்துருளியில் ஏற்றி சென்றதாகவும் இருவருக்கும் இடையே வாய் தகர்க்கம் ஏற்பட்ட நிலையில் பெண்ணின் தலையில் குறித்த நபர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். இதன் போது குறித்த பெண் தீயில் எரிவதை பார்த்து அயலவர்கள் தீயை அணைத்து பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமால் சிறிபால சில்வா உள்ளிட்ட தரப்பினர் பங்கேற்கும் விசேட மத்திய குழு கூட்டம் கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் தொகுதி அமைப்பாளர்களுக்கு இடையிலான கூட்டமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த சந்திப்பு கட்சியின் யாப்புக்கு முரணானது என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆலோசகரான முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா தலைமையிலான அணியினரின் கம்பக மாவட்ட மாநாடு நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காபோதா உயர்தர பரீட்சையில் யாழ் இந்து மகளிர் கல்லூரியின் மாணவியான கீர்த்திகா பத்மலோயன் வர்த்தக பிரிவில் பரீட்சைக்கு தோற்றி மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட ரீதியில் முதலிடத்தையும் அகில இலங்கை ரீதியில் நாற்பத்தி நான்காவது இடத்தையும் பெற்றுக் கொண்டு சாதனை படைத்துள்ளார். இது தொடர்பில் அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது பாடசாலையிலும் தனியார் கல்வி நிலையங்களிலும் சிறப்பான கல்வி புகட்டப்பட்டது. நானும் வீட்டில் சிறப்பாக கல்வி கற்றேன். ஆகையால் தான் இலக்கை அடைய முடிந்தது. மேலும் எனது இந்த வெற்றிக்கு ஊக்கமளித்த அம்மா அப்பா, பாடசாலை சமூகத்தினர், தனியார் கல்வி நிலையத்தினர், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சட்டத்தரணியாகி வறுமைப்பட்ட எங்கள் மக்களுக்கு என்னால் இயன்ற சட்ட உதவிகளை வழங்குவேன் என்று கூறினார் குறித்த மாணவி. இந்த வெற்றி குறித்து மாணவியின் தந்தை கருத்து தெரிவிக்கையில், எனது மகள் வணிகத்துறையில் கல்வி கற்பதற்கு விரும்பினார். அவரது விருப்பத்திற்கு ஏற்ப நாங்களும் ஒத்துழைத்தோம். ஆகையால் அவர் சாதனை புரிந்துள்ளார். ஏனைய பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகள் எந்த துறைக்கு சாதிக்க விரும்புகிறார்களோ அந்த துறைக்கு அவர்களை செல்ல விடுங்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். அப்படி இருந்தால் அவர்களும் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்று கூறினார் குறித்த மாணவியின் தந்தை. நிலவும் மழையுடனான காலநிலையால் டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருட ஆரம்பத்திலிருந்து கடந்த மாதம் வரையில் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கடந்த மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் டெங்கு நோயால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய W W W dot Tamil news R dot com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இராணுவத்தை ஈடுபடுத்தாமல் அமைதியான முறையில் தாய்வானை சீனாவுடன் இணைக்கும் முயற்சிக்கு அந்நிய சக்திகள் முட்டுக்கட்டை போட்டு வருவதாக அமெரிக்கா மீது சீனா மறைமுகமாக குற்றம் சாட்டியுள்ளது. தீவு நாடான தாய்வானை தங்கள் நாட்டின் ஒரு அங்கம் என உரிமை கோரி வரும் சீனா கடந்த சில மாதங்களாக தாய்வான் அருகே தீவிர போர் ஒத்திகையை மேற்கொண்டு வருகிறது. சிங்கப்பூரில் நடைபெற்ற பாதுகாப்பு கவுன்சில் மாநாட்டில் கருத்து தெரிவித்த சீனா பாதுகாப்புத்துறை அமைச்சர், தாய்வானில் புதிதாக ஆட்சி அமைத்துள்ள ஜனநாயக முற்போக்கு கட்சி சீனாவுடனான பாரம்பரிய தொடர்பை துண்டித்துள்ளது. பிரிவினைவாதத்தை ஊக்குவித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
மக்களவை தேர்தல் முடிந்து நாளைய தினம் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் டெல்லியில் பல்வேறு துறைகள் தொடர்பாக ஏழு முக்கிய கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அண்மையில் மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் புயலால் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பு குறித்தும் ஆலோசித்தார் பிரதமர். நாட்டின் வட மாநிலங்களில் நிலவும் வெப்ப அலை ஏற்படுத்திய பாதிப்புகள் குறித்தும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவது, பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அமல்படுத்தப்பட உள்ள நூறு நாள் திட்டங்கள் குறித்தும் பல்வேறு துறை அதிகாரிகளுடன் பிரதமர் ஆலோசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர்ந்து அறிவிக்கப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அதன் நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.